மூன்றாம்
ஏனோ பூத்துச் சிரிக்க வேண்டிய முகம் வாடி போய் கிடக்கிறது. அதற்கு காரணம் யார்? நீ நான் என்று யாரை காரணம் சொல்ல போகிறோம்? நாமே அதற்கு முழு காரணமாக இருக்கிறோம். மனித சண்டையில் தொடங்கி மத
நன்கு படிக்கலாம், வெற்றி அடையலாம். அன்பு குழந்தைகளே, என்றும் மகிழ்வோம் குழந்தைகளே. நீயும் வக்கீல் ஆகிடலாம்.
பாரதத்தை காக்க எழுந்த இளைஞர்கள் ஏராளம். பகத்சிங், வீரமங்கை வேலு நாச்சியார், திருப்பூர் குமரன் போன்ற
ஆசிரியர் பெருமக்களையும், தமிழகத்திலேயே முதல் முறையாக நீலகிரி மாவட்டத்திலே மேடையில் வீற்றிருக்கிற அத்தனை பேரையும் எதிர்காலத்திலே மிகப்பெரிய வல்லுநர்களாக, டாக்டரா, இன்ஜினியரா, ஒரு கலெக்டரா வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற நமது மாவட்ட
அவர் 99 மலர்களை கூறினார். நாம் 100வது மலராக வாசிப்பு என்ற ஒரு பூவை எடுத்துக்கொண்டு, இனிமேல் சங்க இலக்கியத்தில் 99 பூக்கள் இருந்தன. இக்கால இலக்கியம் புதுமையாக 100 மலர்கள் உள்ளன. அதில் எல்லா மலர்களையும் விட சிறந்தது வாசிப்பு ஒன்றுதான்.
நண்பர்கள் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மேடையில் சிறப்பித்து இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் நமது மாவட்ட
தேசிய நூலக வார விழா நீலகிரி மாவட்ட மைய நூலகமானது பூத்து குலுங்குகிறது. இந்த இனிய விழாவிற்கு
அன்னைக்கு போகும்போதே சொன்னேன், சென்னைக்கு போகிறேன். அப்போ ஒரு பொண்ணு சொல்லிச்சு, இவன் என்னவோ துபாய்க்கு போகிற மாதிரி.
பட் அந்த கிஃப்டை யூஸ் பண்ணிக்கிறது உண்டான அறிவு நம்ம கிட்ட இருக்கணுமா இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சங்க இலக்கியம் குறிஞ்சி பாட்டு தெரியும் இல்லைங்களா? குறிஞ்சி மலர்ல வரும் இல்லையா? காந்தள் பூ, ஆம்பல் பூ, அனிச்சம்பூ, செங்கழுநீர் பூ, குறிஞ்சி பூ, வெட்சி பூ.
பல வகையில வந்து இணைஞ்சு, இந்த வாசகத்தோட இணைஞ்சு நம்மளுடைய இந்த வாசிப்பு பணியில தங்களை
ஏனென்று சொன்னால், இந்த நூலகத்தை பயன்படுத்தியதன் விளைவாகத்தான் ஒரு ஆசிரியர் என்ற நிலையிலிருந்து மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு என்ற நிலை வரை உயர்ந்திருக்கின்றேன் என்று சொன்னால், இன்னும் லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய இந்த நூல்களை பயன்படுத்துவதால் நாளைய தலைவர்களாக
சொல்லி இந்திய குடியரசுத் தலைவர்கிட்ட விருது வாங்கினோம். அவங்க வீட்டில் போட்டோஸ் காமிச்சாங்க. இன்னும் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன அவங்க
நூலகத்தை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு இங்கு பயன்களும் வசதிகளும் நிறைந்திருக்கின்றது. போட்டித் தேர்வுகளுக்கான நூல்கள் அரங்கு பிற்காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய விடுமுறை நாட்களில் இந்த நூலகத்தை பயன்படுத்துங்கள். திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தினீர்கள். எங்களுக்கு பரிசுகள் தருவது யாருக்கு என்ற ஒரு குழப்பமே ஏற்பட்டது. அந்த நூல் வெளியீடு, பட்டிமன்றம், கவியரங்கம் என்று சொல்லி. ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். வணக்கம்.
எங்களது பாராட்டுக்கள். தலைமை ஆசிரியர் பணிக்காகவே தன்னை அர்ப்பணித்து
அவர்களை வருக வருக என்று தலைமை தாங்க வந்திருக்கும் 30 ஆண்டுகளுக்கு மேல் கல்வி பணி.
இவ்விழாவிற்கு நீலகிரி மாவட்ட நூலக அலுவலர் திரு கிளமன் ஐயா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
பைந்தமிழ், நற்றமிழ், நறுந்தமிழ், தீந்தமிழ் வாக்காக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது.